இவ்வளவு பெரிய கூட்டம் வருது, அது அப்படியே அரசியல் மயப்பட்டா தமிழ்நாட்டுக்கு நல்லதுங்கிற அந்த ஒரு பார்வையில தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன். ஆனா இவர் திரும்ப கீழே இழுத்துட்டு போறாரு. அவங்கள இருக்கிற புரிதலை விட இன்னும் கொஞ்சம் கீழே கொண்டு போய் அவங்கள அடி முட்டாளாவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறது தான் இந்த வேலை. நாம எந்த தவறும் செய்யல. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க எந்த தவறும் செய்யலைன்னு. தண்ணி ஏற்பாடு பண்ணேன்னு சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு 10 கோடி அள்ளி கொடுக்குறாரு விஜயினுடைய சொந்த காசு. கட்சி நிதியெல்லாம் இன்னும் ஒண்ணு வந்து சேரல, இனிமேல் வந்தா யாராவது கொடுப்பாங்க, அவர் காசை தான் கொடுக்குறாரு. அந்த 10 கோடியில 10 லட்சம் செலவழிச்சா எத்தனை தண்ணி வசதி செஞ்சு கொடுத்துருக்கலாம் சார். அதை பத்தி முதல்ல ஒரு எண்ணம் வந்துச்சா உங்களுக்கு? அதனாலதான் அரசியல் தெரிஞ்சவங்க உங்க கூட இருக்கணும்னு நம்ம சொல்றது காரணம் அதுதான். எதுவுமே புரியல.
இதே அதிமுக திமுக காரனுக்கு தெரியும் ஒரு மீட்டிங்னா
ஹாஸ்பிட்டலுக்கு அவர் வந்து வரல, அன்னைக்கே வரலன்னு யாருமே எதிர்பார்க்கல. வந்திருந்தா இன்னொரு தள்ளுமுள்ளா இருக்கும். விஜய் சொன்ன அந்த வார்த்தை கரெக்ட். அடுத்த நாள் நான் திருச்சியில வந்து தங்கியிருக்கேன், திருச்சிக்கு போனீங்களா? திருச்சியில தங்கி இருந்தீங்களா? உங்க கட்சி நிர்வாகிகள் அனுப்ப முடிஞ்சா?
உடனே சென்னைக்கு வந்திருக்க கூடாது.
என்னைய பிடிச்சுக்கோங்கன்னு சொல்றீங்களே, சட்டத்தின் பார்வையில குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காருன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?